Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம masikayiru pasi padiyum மாசி மகத்தன்று தாலிக்கயிறு மாற்றினால் தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும், தாலிக்கயிறு மாற்ற நல்ல நேரம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அற்புதமான மாசி மகம் இந்த மார்ச் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது. அன்றைய தினம் என்னெல்லாம் செய்யலாம், என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பதிவுகள்லாம் நிறைய போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அதில் ஒன்று தான் இந்த மாசி மகத்தன்று நீங்கள் தாலி பிரித்து போட்டுக்கிறது. இந்த தாலி கயிறு மாற்றுனீங்க அப்படின்னா masikayiru pasi padiyum நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த கயிறு உங்களிடம் நிலைத்து இருக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம். அதனால் நீங்கள் தீர்க்க சுமங்கலி யோகம் பெறுவதற்கும் உங்கள் மாங்கல்ய பாக்கியம் நிலைத்து நிற்பதற்கும் இந்த அற்புதமான மாசி மகத்தன்று நீங்கள் தாலிக்கயிறை மாற்றிக்கொள்ளுங்கள். அது எந்த நேரத்தில் மாற்றுவது, எப்படி மாற்றுவது, அது வழிபாடு பரிகாரம் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மகம் அப்படின்றது மிக மிக ஒரு அற்புதமான நாள். இது ஒரு தெய்வம் இரண்டு தெய்வத்திற்கல்ல, பல்வேறு தெய்வங்களுக்கு உரிய நாளாக கருதப்படுகின்றது. அதனால் நீங்கள் எல்லா தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டுமல்ல, இந்த மாசி மகத்தன்று புனித நீராடுவது, முன்னோர் வழிபாடு செய்வது, இந்த மாதிரி பல்வேறு விசேஷங்கள் நம்ம செய்யலாம். அதில் ஒன்று தான் இந்த தாலிக்கயிறு மாற்றி கோர்ப்பது. இந்த தாலிக்கயிறு நம்ம மாற்றணும், கண்டிப்பாக மாற்றணும் அப்படின்னு கிடையாது. தாலிக்கயிறை ஓயாமல் மாற்றக்கூடாது. வருடத்திற்கு ஒரு முறை அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். தாலிக்கயிறு நம்ம பழசாயிருச்சு, நஞ்சு போச்சு, அது இந்த செயினில் நம்ம மாற்றி போடணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த மாசி மகத்தன்று மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் தாலி பாக்கியம் கண்டிப்பாக நிலைத்திருக்கும். அப்படி மாற்ற முடியாதவர்கள், இப்போ தான் நான் போட்டேன், ஒரு 2 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆகுது தாலி கயிறு போட்டு, மறுபடியும் மாற்றலாமா அப்படின்னா ஓயாமல் மாற்றாதீங்க. நீங்கள் இந்த மாசி மகத்தன்று நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதும், உங்கள் மாங்கல்ய பாக்கியம் நிலைச்சிருக்கும். நீங்கள் அந்த தீர்க்க சுமங்கலியாக வாழ்வீர்கள். அதெல்லாம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போது இந்த தாலி கயிறு மாற்றுவதற்கு நல்ல நேரம் அப்படின்னா மார்ச் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை நல்ல நாள் தான் அன்னைக்கு வந்திருக்கின்றது. அதனால் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் இந்த தாலி கயிறை முடிஞ்சால் மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த பிரம்ம முகூர்த்தம் காலையில் அந்த 6 மணிக்குள்ளே, 4 மணியிலேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அப்படி தவறியவர்கள் 9:30லிருந்து 10:30, காலையில் 9:30லேருந்து 10:30க்குள்ளே நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அதற்கு மேலே நேரம் சரியில்லை, குளிகை, ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் வருது. அந்த நேரத்தில் நம்ம எப்பொழுதுமே தாலி கயிறு மாற்றிக்கொள்ளக்கூடாது. அதனால் இந்த 2 நேரத்தில் நீங்கள் எப்பொழுது மாற்றிக்கொள்ளணுமோ அதை செய்யுங்க.
இப்போது மாற்றிக்கொள்ள முடியாதவர்கள், நம்ம வந்து இப்போ தான் போட்டோம், நம்ம வந்து மாற்ற உடனே வந்து அதை மாற்ற வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, வீட்டில் நீங்கள் அம்பாளை வந்து நன்றாக விளக்கேற்றி நெய் தீபமாக ஏற்றி வழிபட்டு விட்டு உங்கள் மாங்கல்யம் என்றைக்கும் நிலைச்சிருக்கணும்னு அம்மனை வந்து ஒரு பாலாவது நீங்கள் நெய்வேத்தியமாக வைங்க. 2 வெத்தலை பாக்கு பழம் ஒரு மஞ்சக்கயிறை வச்சு நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க. எனது மாங்கல்ய பாக்கியம் நிலைச்சிருக்கணும், நான் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும், எனது கணவரின் ஆயுள் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டி கொண்டு நீங்கள் வந்து ஒரு சின்ன எளிய வழிபாடு செஞ்சாலே போதும். நிச்சயமாக உங்கள் மாங்கல்ய பாக்கியம் வந்து நிலைச்சிருக்கும். அது கூடவே இப்போ உங்கள் வீட்டில் திருமணத்திற்காக ஒரு பெண்ணு இருக்குது, திருமணம் நடக்கணும், அந்த திருமண தடை நீங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை உங்கள் வீட்டில் ஒரு 3 சுமங்கலி 5 சுமங்கலி யாராவது சொந்தக்காரங்களோ தெரிந்தவங்களோ அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களோ கூப்பிட்டு இந்த மாசி மக நாளில் உங்கள் பூஜை அறையில் இந்த மாதிரி தாம்பூலம் வந்து கொடுங்க. அதில் வந்து கண்டிப்பாக வெற்றிலை, பாக்கு, பூ, இந்த தாலிக்கயிறு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் இருக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வேணாலும் ஜாக்கெட்டு பிட்டு வேறு ஏதாச்சும் பொருட்கள், வளையல் இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு 5 சுமங்கலிகளுக்கு அந்த பெண், அந்த திருமணத்திற்காக இருக்கக்கூடிய அந்த பெண் கையால் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்ள சொல்லுங்கள். விரைவில் அவங்களுக்கு வந்து திருமணம் கைகூடும். அதே போல் திருமணமான பெண்களும் நீங்கள் வந்து தாலி கயிறு மாற்றிக்கொள்ள முடியலை, இல்லை நீங்கள் தாலி கயிறு மாற்றிக்கிட்டாலும் பரவாயில்ல, இதே விஷயத்தை நீங்களும் செய்யலாம். 3 5 சுமங்கலிகளுக்கு அன்றைய தினம் இந்த தாம்பூலம் வந்து மஞ்சள் கயிறு வச்சு கொடுப்பதன் மூலம் தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும், மாங்கல்ய பாக்கியம் வந்து அதிகரிக்கும். அதனால் நீங்களும் வந்து இதை செய்யலாம். அல்லது உங்கள் கோவிலுக்கு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே போய் அங்கே வரக்கூடிய பெண்களுக்கு அன்றைய தினம் காலையோ அல்லது மாலையோ அந்த மாசி மகத்தன்று உங்கள் கையால் இந்த மாதிரி தாம்பூலம் வந்து கொடுங்க. நிச்சயமாக அதுவும் உங்கள் மாங்கல்ய பாக்கியத்தை அதிகரிக்க செய்யும். அந்த மாங்கல்ய தோஷம் இருப்பவர்கள், உங்கள் கணவருக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் பெண்கள் வந்து இதை மாசி மகத்தன்று தவறாமல் வந்து செஞ்சு பாருங்கள். வீட்டிலேயே கொடுங்க, இல்லை கோவிலுக்கு போய் உங்கள் கையால் கொடுங்க. நிச்சயமாக அந்த அம்மனின் அனுக்கிரகத்தால் உங்களுக்கு அந்த மாங்கல்யம் வந்து நிலைச்சிருக்கும். மாசிக்கயிறு பாசிப்படியும் அப்படின்னு சொல்வதற்கு ஏற்ப உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். உங்கள் மாங்கல்யம் என்றென்றைக்கும் நிலைத்து இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. ஏற்கனவே இந்த மாசி மகத்திற்கு நிறைய வழிபாடுகள், பரிகாரங்கள் நம்ம வந்து போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.